அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிக்கிற நியூஸ் பார்த்தீங்கன்னா நெல்லை சம்பவம் தான். ஏன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இந்த ரொம்ப அடிக்கடி இந்த சாதி மோதல்கள் அது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அதை வந்து ஒரு சாதிய கொலையா இல்லை காதல் கொலையான்னு சொல்லி ஒரு ஒரு சந்தேகமான ஒரு மர்டர் தான் இப்போ நெல்லையில் வந்து நடந்திருக்கு. என்னென்னா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அக்காவையே காதலித்த ஒருத்தனை வந்து ஒரு மர்டர் பண்ணியிருக்கான் ஒருத்தன். அது இளைஞர், ஒரு இருபத்தி மூணு வயசு இளைஞர் வந்து இதை வந்து பத்திரிகைகள் வந்து எப்படி வேணாலும் திருத்தி பேசுகிறாங்க. அது வந்து அவங்களுடைய சொந்த பிரச்சனை. சொந்த பிரச்சனையாக வந்து இதை வந்து ஒரு பெரிய சாதி பிரச்சனையாக வந்து மாற்றுறாங்க. இது முற்றிலும் வந்து தவறு. அது அவங்களோட குடும்ப பிரச்சனை. இதை வந்து ஒரு ஒரு திருச்சி வந்து ஒரு சரியான காரணம் அல்ல. ஏன்னா இது வந்து அது மாதிரி அடிக்கடி ஒரு பிரச்சனை வந்து தெ தென் மாவட்டத்தில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருக்கு தமிழ்நாட்டில். ஏன்னா இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட பல ஒரு கா அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அவர் ஒரு காதலிச்ச வந்து பார்த்தீங்கன்னா ச ஒரு பெரிய படித்து பட்டதாரி, ஒரு I T company ஊழியர், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறவர். அவர் வந்து ஒரு சித்தா டாக்டரை வந்து சித்தா மருத்துவமனையில் உரிய செய்யக்கூடிய ஒரு டாக்டரை வந்து காதலிச்சிருக்காரு. அது வந்து ரெண்டு பேருமே வெவ்வேறு சாதி, அதை மாற்றுக்கருத்து. ஏன்னா சாதிக்கு ஏதாவது கலப்பு திருமணமோ இல்லை சாதி விட்டு சாதி காதல் காதலிப்பதோ வந்து தவறு கிடையாது. அது அவங்க ரெண்டு பேரோட உரிமை பிரச்சனை. இது என்ன பிரச்சனைனா இது வந்து அந்த பொண்ணோட தம்பிக்கு வந்து இது பிடிக்கல. அது வந்து யாருமே எந்த ஒரு அக்கா அண்ணன் தங்கி அண்ணன் தங்கச்சியோட பிறந்தவனே வந்து ஒரு அக்கா வந்து இன்னொருத்த வந்து காதலிக்கிறதோ மாற்று சாதியை காதலிக்கிறதோ வந்து எந்த சூழ்நிலையுமே ஒரு இயற்கையாக ரீதியாக பார்த்தா யாருமே விரும்ப மாட்டாங்க. அது எல்லாரோட மனசாட்சிக்குமே தெரியும், கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. இது வந்து நம்ம ஒருத்தர் வீடியோ போடுறதுனால நம்ம இது காதலுக்கு வந்து எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி நினச்சிக்க வேண்டாம். இது வந்து எதுக்கு சொல்கிறோம்னா இது வந்து அவங்களோட குடும்ப பிரச்சனை அப்படின்னு இந்த முடிவுக்கு வந்து கொண்டு வரேன். அதனால் வந்து இது வந்து எந்த அண்ணன் தம்பியுமே வந்து விரும்ப மாட்டான். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையான கா இருந்த உறவு கா காதல் இருந்ததா எப்படின்னா அது அவங்களுக்கு தான் அந்த வெளிச்சம், நமக்கு தெரியாது. அவர் அடிக்கடி அவரை சந்திச்சு போனதுனால அவங்க சின்ன வயசுலேருந்தே ஒரு நண்பர்களாக ஸ்கூல்லேருந்தே நண்பர்களாக இருந்திருக்காங்க. அவங்களும் படித்து பெரிய ஆளாகி ரெண்டு பேருமே இப்போ பெரிய அளவில் ஒரு பதவி வந்து பதவி பிடிச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒரு ஒன்றரை லட்சம், அவர் ஒரு சித்தா டாக்டரு ஒரு சம்பாதிச்சு இருக்கும்போது அது நட்பின் அடிப்படையில் கூட இருந்து வந்து பார்த்துருக்கலாம். அது அவங்க நம்ம நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். நட்பு அடிக்கடி வந்து பார்க்க செய்ய இருந்திருக்காரு. அவர் சித்தா மருத்துவமனையில் வேலை பார்க்கறதுனால தன் அப்பாவுக்கு தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இது அடிக்கடி பார்க்குறதால அதனுடைய தம்பிக்கு வந்து பிடிக்கல. பிடிக்காமல் என்ன செஞ்சிருக்காரு, அடி வேண்டாம் பார்க்க வேண்டாம், தங்கச்சி அக்காவை பார்க்க வேண்டாம், நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் வந்து இந்த நவீன்கிற ஒரு ட பட்டதாரி I T company ஊழியர் வந்து அதே மாரி பார்த்துருக்காரு. பிறகு ஒரு நாள் வந்து தாத்தாவை சிகிச்சைக்கு கூப்பிட்டு வந்து பார்க்கும்போது இந்த இந்த பொண்ணோட தம்பி வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவரை அவனை அந்த நவீனை வந்து நீங்கள் வராதீங்க, அடிக்கடி பார்க்க வராதீங்க இந்த மாதிரி அப்படின்னோடனே சரி வாங்க பேசலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல வந்து மர்டர் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது வந்து முற்றிலுமே ஒரு உயிரை உயிர் எடுக்கிறத வந்து யாருமே ஏற்றுக்கிட மாட்டாங்க. அது தவறுதலான இது. ஏன்னா இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே தென் மாவட்டத்தை வந்து ஒரு சாதிய மொ இதில் வந்து சிக்கி கிடக்கு. அதில் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் வந்த அந்த நபர் அந்த பொண்ணோட தம்பி வந்து இவ்வளவு வற்புறுத்தி குறியும் கூட வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ இந்த பட்டதாரி இந்த I T company ஊழியர் வந்து விலகி போயிருந்தால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். ஏன்னா அவங்க அவங்கவுங்க சமுதாயத்தில் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லா பொண்ணு இருக்குது, அவங்க அவர் சமுதாய சார்ந்த சமுதாயத்துலேயும் பொண்ணு இருக்குது, அழகாக கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம். இவர் மீறி மா மீறி மீறி மாண்டும் அப்படின்னு தான் சொல்லி அவர் இப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை வரப்போது அது பிரச்சனைகள் வந்து வேறு மாதிரி ஆயிடுது. இது வந்து நம்ம சொல்கிறதுனால வந்து இதுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டு இவங்களுக்கு சப்போர்ட்டு சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு பிரச்சனைகள் வரவும் தெரிஞ்சும் கூட நம்ம ஒதுங்கி போயிருந்தால் மற்ற எல்லாத்துக்குமே ரெண்டு குடும்பத்துக்குமே நல்லதாக இருந்திருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொண்ணோட வீட்லேயும் பிரச்சனை தான். மர்டர் பண்ணதுனால அவங்க வந்து நல்லா வாழ்ந்துட போகிறது கிடையாது. அவங்க குடும்பமும் கிட்டத்தட்ட அழிஞ்சா போகும். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டரு, அவங்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நவீன் அவன் நவீன் அந்த ப I T company ஊழியரை காலை கொலை பண்ண பொண்ணும் அவனும் இன்றைக்கி பிரச்சனை கேஸில் மாட்டியிருக்கான். அப்போ அந்த மூணு பேரோட போ மூணு பேர் அந்த குடும்பத்தில் மொத்த பேரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதே போல் இப்போ இப்போ உயிரை ப அதாவது அந்த I T company ஊழியரை பறி கொடுத்தா அவங்க அப்பா அம்மா என்னென்ன கனவுகளோடு இருந்திருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து பாவம், அது அவன் எவ்வளோ பணம் இருந்தால் கூட அவனும் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய நல்லா படித்து முன்னேறி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டவருக்கு இப்படி ஒரு அநியாயமாக வந்து ஒரு உயிர் போகிறது அவங்க குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எவ்வளவு ஒரு மனக்கஷ்டமான இருக்கும் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு மகனை இழந்த அப்பாவுக்கு தான் தெரியும் அதனோட வேதனை. அது மாதிரி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அட்லீஸ்ட் அப்பா அம்மாவாவது அந்த பையனோட அப்பா அம்மாவாவது சொல்லியிருந்துக்கலாம். ஏன்னா என்னன்னா நம்ம இந்த மாதிரி வேண்டாம், மாற்று சமுதாயம் வேண்டாம், ஏற்கனவே தென் மாவட்டத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவங்களாவது அவங்க சமுதாயத்தில் உள்ள ஒரு பொண்ணை நல்ல பொண்ணை நல்லா அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இந்த பொண்ணு வீட்லேயாவது அவர் காதலிச்ச பொண்ணு வீட்லேயாவது பேசி சமரசம் பண்ணியிருக்கலாம். அவள் அப்பா அம்மாவது கூப்பிட்டு வேண்டாம்ப்பா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சமரசம் பண்ணிக்கலாம். இல்லையா அந்த பொண்ணாவது அவனை வந்து தடுத்துருக்கலாம், வேண்டாம் நம்ம இதோட நிறுத்திக்கலாம், இதனோட பின்விளைவு என்ன ஆகும் அதை யோசிக்க சொல்லியிருக்கலாம். இது வந்து நம்ம சொல்கிறதுனால வந்து ரெண்டு ரெண்டு சமுதாயத்துக்கும் நம்ம வந்து ஏதோ சப்போர்ட்டு ஒரு சப்போர்ட் சமுதாய சப்போர்ட் அப்படி கிடையாது. அதாவது இது மாதிரி நடந்தால் பிரச்சனைகள் என்ன ஆகும், விளைவு என்ன ஆகும் அப்படிங்கிறத அந்த ஆணும் பொண்ணும் ரெண்டு பேருமே உணரணும். இந்த மாதிரி ஏன்னா எத்தனையோ காதல் கல்யாணங்கள் வந்து நடக்கு, அங்கே வந்துலாம் பிரச்சனை இல்லை. இப்படி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் கூட நம்ம வந்து இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும்போது ரெண்டு பேருக்குமே பாதிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்து குடும்பத்துக்குமே பெரிய இழப்பு. அந்த பட்ட ஐடி கம்பெனி ஊழியர் குடும்பத்துக்கும் பாவம் அவங்க மகனை இழந்த அப்பா அம்மாவோட அப்பா அம்மா பாவம் கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி இவங்களும் இப்போ கொலை பண்ணும் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் வந்து எந்த அளவுக்கு சீரழியும்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம என்ன முடிவாக சொல்ல வரோம்னா, அதாவது காதல் பண்ணது தப்பு இல்லை, பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் அந்த இதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அவங்கவுங்க சமுதாயத்தில் வந்து திருமணம் பண்ணது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ காதல் கல்யாணம் நடக்கு, அது வந்து நம்ம பிரச்சனை கிடையாது. பிரச்சனை இல்லாத காதல் கல்யாணத்துக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லலாம். பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு காதலுக்கு வந்து அது குறிப்பாக வந்து தென் மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த இருவருமே மனம் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகலாம். ஏன்னா அவங்க அவங்களோட குடும்பத்துக்காண்டியாவது சமுதாயத்துக்காண்டியாவது இத்தனை இவ்வளோ பெரிய இவ்வளோ பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காண்டியாவது நம்ம வந்து அந்த பிரச்சனை இதை விட்டுட்டு அவங்கவுங்க அப்பா அம்மா வழியில் சொல்கிறவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போகிறது நல்லது, எவ்வளோ நல்லது அப்படிங்கிற மூலமாக நம்ம இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இதனால் வந்து தென் மாவட்டத்தில் வந்து ஒரு அமைதி நிலவும். ஒரு காதல வேலை இப்போ எத்தனையோ மர்டர்கள் வந்து நடந்திருக்கு. சமீபத்தில் கூட இதை சொல்ல தேவையில்லை, சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எத்தனையோ மர்டர் நடந்திருக்கு. அப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு காதல் அந்த மாய மாயையில் தான் அவங்களும் விழுந்துருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் ஆணும் சரி பொண்ணும் சரி என்றைக்குமே தென் மாவட்டத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் கொஞ்சம் உஷாராக இருந்து அந்த குடும்பத்துக்காண்டி அந்த சமுதாயத்துக்காண்டி தங்களோட அப்பா அம்மா சொல்ல கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.